இந்து புராணங்களின்படி கல்கி அவதாரம் என்பது மகாவிஷ்ணுவின் 10வது மற்றும் இறுதி அவதாரமாகும். இந்த அவதாரம் கலியுகத்தின் முடிவில் அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக தோன்றும் என்று நம்பப்படுகிறது. கலியுகம் 4,32,000 ஆண்டுகள் கொண்டது என்று கூறப்படுகிறது. இதில் சுமார் 5000 ஆண்டுகள் மட்டுமே கடந்துள்ளன. எனவே கல்கி அவதாரம் தோன்றுவதற்கு இன்னும் லட்சக்கணக்கான ஆண்டுகள் ஆகும் என்று பெரும்பாலான நூல்கள் கூறுகின்றன. இருப்பினும் சில கணிப்புகள் மற்றும் கருத்துக்களின்படி கல்கி அவதாரம் தோன்றும் காலம் குறித்த வேறுபட்ட தகவல்களும் உள்ளன. கலியுக முடிவில், பொதுவாக கலியுகம் அதன் உச்சகட்ட அதர்மத்தை அடையும் போது கல்கி தோன்றுவார் என்று கூறப்படுகிறது. குறிப்பிட்ட நிகழ்வுகள்: உலகத்தில் இருள் சூழ்ந்து நிலவும் சூரியனும் ஒரே நேரத்தில் தெரியும், நிலவு சிவப்பு நிறத்தில் எரியும் போன்ற சில அண்டவியல் மற்றும் சமூக மாற்றங்கள் கல்கி அவதாரத்திற்கு முன் ஏற்படும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. பிறப்பிடம்: முக்கடல் சங்கமிக்கும் இடமான தென்னிந்தியாவில் உள்ள சாம்பலா என்னும் இடத்தில் கல்கி அவதாரம் பிறக்கும் என்று சில குறிப்புகள் கூறுகின்றன. நோஸ்ட்ராடாமஸின் கணிப்புகள்: சிலரின் கருத்துப்படி பிரெஞ்சு தீர்க்கதரிசியான நோஸ்ட்ராடாமஸ் கல்கி அவதாரம் 2022 முதல் 2025 வரை ஆம் ஆண்டுக்குள் தோன்றும் என்று கணித்துள்ளார். சுருக்கமாக, கல்கி அவதாரம் கலியுகத்தின் முடிவில் தோன்றும் என்பது பொதுவான நம்பிக்கை. இருப்பினும் அதன் துல்லியமான காலம் குறித்த பல்வேறு கருத்துக்கள் உள்ளன.